ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். எனக்கு வீடியோவில் 4 டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணால் நகை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நகையை ஈஸியாக மீட்கலாம். அது என்னென்ன டிப்ஸுன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டு டிப்ஸு வந்து நீங்கள் வில்லேஜில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸும் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் நிறைய மணி சேவிங், கோல்டு சேவிங், டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடகு நகையை மீட்க முடியாமல் நிறைய பேர் வந்து திணறாங்க. எப்படி வந்து நம்ம அடகு வச்ச நகையை மீட்கிறதுன்னு. அடகு வைக்கும் பொழுதே சில tips எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளால் ஈஸியாக மீட்க முடியும். ஒரு 4 டிப்ஸை நான் என் பர்சனல் லைஃப்பில் ஃபாலோ பண்ண அந்த டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த tips எல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் அடகு வச்சுருந்தாலும் நகையை ஈஸியாக மீட்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நகையை அடமானம் வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் இந்த 4 டிப்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் அடமானம் வச்சிங்கன்னா ஈஸியாக உங்கள் நகையை மீட்க முடியும். அது என்னென்ன டிப்ஸுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம நகை வைக்க போகிறோன்னா நம்ம முதல்ல டிசைட் பண்ணோம், அடகு கடையில் வைக்க போகிறோமா அல்லது பேங்க்கில் வைக்க போகிறோமான்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நம்ம அடகு கடையில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இதே கண்டி பேங்க்லன்னு பார்த்திங்கன்னா குறைவான இன்ட்ரெஸ்ட்டு தான் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ தான் வந்து புதுசாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, மேரேஜ் ஆகிருக்கும். அப்படி இருக்கவங்க வந்து நம்மளுக்கு சில ஃபினான்ஷியல் இஷ்யூஸஸ் இருக்கும் பொழுது நம்ம நகையை தான் அடமானம் வைப்போம். நான் வந்து மேரேஜ் ஆன புதுசில் பேங்க்கை பற்றி நிறைய தெரியாது. அடகு கடையில் வைப்பாங்க, அதனால் நம்ம அடகு கடையில் வைக்கலான்னு சொல்லிட்டு நான் அடகு கடையில் வச்சுருக்கேன். அப்படி வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா என்னால் வந்து இன்ட்ரெஸ்ட்டு தான் கட்ட முடிஞ்சதே தவிர அசலே கட்ட முடியல. அதாவது நான் 1 லட்ச ரூபாய் நகை வச்சதுக்கு 1.5 லட்ச ரூபாய் நான் இன்ட்ரெஸ்டே கட்டினேன். 1 லட்ச ரூபாய்க்கு அடகு கடையில் 3% மாதத்துக்கு 3000 ரூபாய் வட்டி. அப்போ பார்த்துக்குங்க, ஒரு வருஷத்துக்கு நான் 50,000 ரூபாய் கட்டுவேன். எனக்கு வந்து பேங்க்கை பற்றி தெரியாதனால நகையை வைக்க போகிறதானா அடகு கடையில் வைக்காதீங்க, பேங்க்கில் வைங்க. அதுதான் நம்மளுக்கு சேஃப்டி, குறைவான இன்ட்ரெஸ்ட்டும் கூட. ஃபஸ்ட்டு வந்து பேங்க்கா அல்லது அடகு கடையான்னு டிசைட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நான் ரெஃபர் பண்ணுறது வந்து பேங்க்கு தான். ஏன்னா என்னுடைய அந்த 7 இயர்ஸ் மேரேஜ் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து பண்ண மிஸ்டேக் பார்த்திங்கன்னா அடகு கடையில் நகை வச்சு நான் நிறைய பணத்தை வேஸ்ட்டாக இன்ட்ரெஸ்ட்டு கட்டியிருக்கேன். இப்போ இந்த 2-3 வருஷமாக தான் நான் பேங்க்கில் வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிக்கிட்டு இருக்கேன். அதனால் என்னுடைய சஜஷன் நீங்கள் வந்து பேங்க்கை சூஸ் பண்ணுறது. அது என்ன பேங்க்கு, எப்படியெல்லாம் சூஸ் பண்ணலான்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணாவே போதும். நம்ம வந்து சீக்கிரமாக நகையை மீட்கலாம். அடகு கடையில் வச்சா கண்டிப்பாக நம்ம நகையை மீட்க முடியாது, வெறும் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும்தான் கட்ட முடியும். ரெண்டாவது tips என்னன்னு பார்க்கலாம். ரெண்டாவது tips ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான tips. இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணால் நம்மளால் கொஞ்சம் கொஞ்சமாக நகையை மீட்க முடியும். நகையை நம்ம வந்து பிரித்து வைக்க தெரிஞ்சுக்கணும். நம்ம இப்போ பேங்க்கில் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. பேங்க்கை செலக்ட் பண்ணி அந்த பேங்க்கில் பார்த்திங்கன்னா ஒரு 5 சவரம் வைக்க போகிறீங்கன்னா அந்த 5 சவரத்தை ரவுண்டாக முழுமையாக வைக்காதீங்க, பாதி பாதியாக ஸ்ப்ளிட் பண்ணி வைங்க. ஒரு 2.5 சவரம் ஒரு பேட்சாகவும் இன்னொன்று வந்து 2.5 சவரம் ஒரு பேட்சாகவும் வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா 5 சவரம் ரவுண்டாக வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபாய் 2.5 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க பேங்க்கில். நம்மளால் ஒரு அடியாக 2 லட்ச ரூபாய் 2.5 லட்ச ரூபாய் கட்டி மீட்க முடியாது. இதே வந்து 2.5 சவரம் 2.5 சவரமாக நம்ம பிரித்து வைக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் கிடைச்சாலும் இன்னும் கொஞ்சம் பணத்தை போட்டு ஃபுல்லாக ஒரு நகை கடனை அடைச்சிருவோம், இன்னும் ஒன்றே ஒன்று தனியாக இருக்கும். இதே நம்ம ஃபுல்லாக வச்சிட்டோம்னா அந்த ஃபுல் அமௌண்ட்டை நம்ம வந்து சேர்க்கறதுக்கு அதிக நாள் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிற மாதிரி இருக்கும், அந்த loan முடிஞ்ச மாதிரியே இருக்காது. இது மாதிரி நம்ம பிரித்து வைக்கிறதுனால ஃபஸ்ட்டு 2.5 சவரத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டோ அதை கட்டி மீட்டுக்கலாம். செகண்ட் வந்து 2.5 சவரத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டோ அதை கட்டி மீட்கலாம். ஒவ்வொரு லோனாக க்ளோஸ் ஆன மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டாவது டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக நகையை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்கலாம். மூணாவது பாயிண்ட்டு, அடகு நகைக்கு நம்ம வந்து பணம் கட்டுறது. இதே வந்து நம்ம பேங்க்கில் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த பேங்க்குடைய ஆப்பு நம்ம ஃபோனில் டவுன்லோட் பண்ணிக்க முடியுமான்னு சொல்லி பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா வந்து மாதம் மாதம் நம்ம அந்த ஆப்லேயே பணம் கட்டிடலாம், நேரடியாக போக முடியலனாலும். நம்ம வந்து இப்போது பேங்க்கில் நகை வச்சுருக்கோன்னா பேங்க்கில் ஒரே மாதிரியான வட்டி தான் இருக்கும். இப்போ இன்றைக்கி நீங்கள் நகை வைக்கிறீங்கன்னா 0.71% வட்டின்னா அதே தான் கடைசி வரையும் மெயின்டைன் ஆகும். முடிஞ்ச வரை வந்து நம்ம பேங்க்கில் வச்சு அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி மாதம் மாதம் கட்டும் பொழுது நம்ம நகையை சீக்கிரம் மீட்கலாம். இதை வந்து நம்ம நகை வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பேங்க்கை செலக்ட் பண்ணி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வைக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அடகு கடை. அடகு கடையில் நம்ம வைக்கிறோன்னா மாதம் மாதம் நம்ம வட்டியும் அசலும் கட்டி ஆகணும். அப்போ வந்து நம்ம டைரெக்டாக போய் கட்டலாம், அல்லது வந்து சில ஃபினான்ஸ் கம்பெனியில் நம்ம நகை வச்சுருப்போம், அந்த ஃபினான்ஸ் கம்பெனி அக்கௌண்ட்டில் கூட நம்ம மாதம் மாதம் கட்டிக்கிட்டே வரா மாதிரி இருக்குதான்னு பார்த்து அது மாதிரி அடகு கடை அல்லது ஃபினான்ஸ் கம்பெனியில் வைக்கலாம். நம்ம அடகு கடையில் நகை வைக்கிறதுனால இன்ட்ரெஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக இருக்காது. நம்ம மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் கட்டினோம்னா வட்டியும் அசலும் 2.5% தான் இன்ட்ரெஸ்ட்டு. இதே வந்து நீங்கள் 3 மாதத்துக்கு மேலே ஆகிட்டு வட்டி கட்டலைன்னா ஒரேடியாக வந்து 3% இன்ட்ரெஸ்ட்டாக ஆகிடும். இது மாதிரி தான் எனக்கும் நான் நகை வச்சப்போ அடகு கடையில் ஆச்சு. நான் வந்து மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட்டு கட்டலை, வருஷமாக கட்டிக்கலான்னு விட்டுட்டேன் பாருங்கள். அதனால் எனக்கு வந்து 3% இன்ட்ரெஸ்ட்டு போட்டுட்டாங்க.
12 மாதத்துக்கு 3% எப்படியும் 45,000 ரூபாய்க்கு மேலே நான் இன்ட்ரெஸ்ட்டே கட்டினேன். அதனால் தயவுசெய்து அடகு கடையில் நகை வைக்காதீங்க. அப்படி நகை வச்சுருந்தீங்கன்னா அல்லது வைக்க போகிறீங்கன்னாலும் நீங்கள் மாதம் மாதம் வட்டியை கட்டிடுங்க. இல்லைன்னா 0.5% வந்து 3 மாதத்துக்கு அப்புறம் 3% மாற்றி விட்டுருவாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. நம்ம பணம் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்க முதல்லே வந்து பேங்க்குன்னா நம்ம ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். அடகு கடைனா மாதம் மாதம் கட்டணும். ஃபினான்ஸ் கம்பெனினா அக்கௌண்ட்டு டீட்டெயிலை வாங்கி மாதம் மாதம் கட்டிட்டா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் போட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நம்ம இன்ட்ரெஸ்ட்டு கட்டாமல் இருக்கலாம். நாலாவது பாயிண்ட் வந்து ஒரு சூப்பரான பாயிண்ட்டு. இப்போ வில்லேஜில் இருக்கீங்க அல்லது டவுனில் இருக்கீங்கன்னா நம்ம வந்து பேங்க்கை எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நாலாவது பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பாயிண்ட்டு. நம்ம வந்து பேங்க்கில் வைக்கிறோம் அப்படின்னா சிட்டியில் இருக்கவங்க நம்ம எது மாதிரி பேங்க்கை செலக்ட் பண்ணால் நம்ம நகையை சீக்கிரம் மீட்கலான்னா கவர்மெண்ட் பேங்க்ஸை செலக்ட் பண்ணும் பொழுது நம்ம சீக்கிரம் மீட்க முடியும். SBI, TMB, IOB, Indian பேங்க்கு இது மாதிரி நம்ம கவர்மெண்ட்டு பேங்க்குங்களை தேர்ந்தெடுத்து அந்த பேங்க்கில் நம்ம நகையை வைக்கும் பொழுது குறைவாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நம்ம சீக்கிரமாக கட்டி நகையை மீட்கலாம். இப்போது வில்லேஜில் இருக்காங்க, வில்லேஜில் இருக்கவங்க எப்படி எந்த பேங்க்கை செலக்ட் பண்ணலான்னா வில்லேஜில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கூட்டுறவு பேங்க்கு தான் இருக்குது. அந்த கூட்டுறவு பேங்க்கில் நம்ம ஜுவல்ஸை வைக்கலாம். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட நம்ம அரசாங்கம் வந்து வாக்குறுதியாக கொடுத்தாங்க, 5 சவரனுக்கு கீழே யாரெல்லாம் கூட்டுறவு வங்கியில் நகை வச்சுருக்காங்களோ வில்லேஜில் இருக்கவங்களுக்கு தள்ளுபடி பண்ணாங்க. எங்கள் அக்கா வீடு கூட வில்லேஜில் தான் இருக்குது. அங்கே வந்து நிறைய பேருக்கு தள்ளுபடி பண்ணி நகை வாங்கிக்கிட்டு வந்தாங்க. இது மாதிரி வந்து வில்லேஜில் இருக்கவங்க இந்த கூட்டுறவு வங்கியில் வைக்கிறது மூலயமா அரசாங்கம் எதனா நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்ஸை பேங்க்கில் கொண்டு வந்தாங்கன்னா அந்த பெனிஃபிட்ஸு வில்லேஜில் இருக்கிற நிறைய பேருக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு சூப்பரான பாயிண்ட்டு. வில்லேஜில் இருந்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியில் வைங்க, மற்ற அடகு கடையில் வைக்காதீங்க. இந்த 4 பாயிண்ட்டும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.